Hindustan College of Arts and Science, Chennai. 100% merit scholarship available. Admissions open for the academic year.
Any summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number 1 travel brand.
கல்யாணம் ஆனவங்களுக்குள்ளேயே வந்து அந்த ஒற்றுமை இல்லை, நிறைய சண்டை சச்சரவு இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்குல்ல சார். அப்ப அவங்க ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்?
குடும்ப வாழ்க்கை, தாம்பத்தி வாழ்க்கை, சந்தோஷம், ஒரு குழந்தை பெற்றுக்கோ எல்லாத்துக்கும் வேணும்னா ஒரு கணவன் மனைவியோட அந்யூன்யம் வேணும்னா அதுக்கு ஒரு ஆதிகால பரிகாரம் உங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். அரச மரத்தினுடைய நாற்று கிடைக்குமா? வேப்ப மர நாற்று கிடைக்குங்களா?
கிடைக்கும்.
இந்த ரெண்டு நாற்றை எடுத்துகிட்டு போய் ஒன்று உங்களுடைய குலதெய்வம் கோயிலில் கொண்டு போய் கணவன் மனைவி அதுங்க அந்த குலதெய்வம் கோயிலில் தண்ணி ஊற்றி அது உயிர் வந்து ரெண்டு நல்லா வளர்ந்து வந்துருச்சுன்னா
வீட்டில் உப்பு வாங்கி வைங்க, வீட்டில் உப்பு வாங்கி வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு பின்னாடி எதுவும் சயின்டிஃபிக் காரணங்கள் இருக்கு?
இந்த உப்புலேருந்து பெரிய ரகசியமே இருக்குதுங்க. ஒரு எளிமையான ஒரு வார்த்தை சொல்கிறேங்க. உப்பு மகாலட்சுமி எல்லாம் அங்கே தானங்க இருக்குது. இந்த காசு பணத்தில் பிரச்சனையாக இருக்கிறவங்க பெரியவங்களோட காலை போய் நம்ம தொட்டு கும்பிட்டா என்னையும் மதித்து அவர் தொட்டு கும்பிட்றாரு, நீ நல்லா இருக்கணும்னு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அப்போ உப்பு வயல போய் தொட்டு கும்பிட்டீங்கன்னா மகாலட்சுமி உங்களை வாழ்த்தும் இல்லைங்க.
உப்பு மூட்டையை வாங்கி வச்சோம் அப்படின்னா திருமண தடை இருக்கவங்களுக்குலாம் கல்யாணம் ஆகும்.
25 கிலோ உப்பை வாங்கி வச்சாங்கன்னா வாங்கி வச்சதுக்கு உப்பு கரையிறதுக்குள்ளே உங்களுக்கு கல்யாணம் முடியும். அந்த ஒரு வெத்தலை ஒன்று கொண்டு போய் வில்வ மரத்தடி மேலே வெத்தலை வச்சு, வெத்தலை மேலே கொண்டு போய் இந்த லிங்கத்தை வச்சு அது பால், பன்னீர், தேன், இளநீ, மஞ்சள் நீர், திருமஞ்சனம், அபிஷேகம் எல்லாம் பண்ணி சிவபுராணம் பாடியோ இல்லை பூஜை புனஸ்டானம் பண்ணியோ சிவபெருமானை கும்பிட்டு என் பெண்ணுக்கு சீக்கிரமாக திருமணம் நடக்கணும் சிவபெருமானேன்னு அவங்களுடைய தலைவிரிச்சத்துக்கிட்டேயே போய் சொல்லிட்டு வரேன். அப்படி சொல்லும் போது அந்த தெய்வத்தினுடைய சக்தி ஆற்றல் அந்த.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
சார் இப்போ என்ன அப்படின்னா வீட்டிலலாம் வந்து என்ன அப்படின்னாலுமே வந்து வீட்டில் உப்பு வாங்கி வைங்க. இப்போ நம்ம என்ன பிரச்சனைன்னு போனோம்னாலும் வீட்டில் உப்பு வாங்கி வைங்க, வீட்டில் உப்பு வாங்கி வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்மளுமே வீட்டில் உப்பு வாங்கி வச்சிருக்கோம். இதுக்கு பின்னாடி எதுவும் சயின்டிஃபிக் காரணங்கள் இருக்கு?
இது வந்து இப்போ திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கும் கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த உப்புலேருந்து பெரிய ரகசியமே இருக்குதுங்க. ஒரு அற்புதமான ரகசியம் இருக்குது. நீங்களே ஒரு எளிமையான ஒரு வார்த்தை சொல்கிறேங்க. என்னதான் நீங்கள் குழம்பு எவ்வளவு டேஸ்ட்டாக வச்சாலும் உப்பு இல்லாமல் எப்படி சாப்பிடுவீங்க?
சாப்பிட முடியாது சார். உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க.
சாப்பிட முடியாது. அப்போ உப்பு வந்து ரொம்ப அற்புதமான விஷயம் இல்லைங்களா? தூத்துக்குடி மாவட்ட சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நெல் விளையிற மாதிரி உப்பு விளையும். அப்போ உப்பு மகாலட்சுமி எல்லாம் அங்கே தானங்க இருக்குது. பெரிய விஷயம் இல்லைங்களா? நம்மளுக்கு இந்த காசு பணத்தில் பிரச்சனையாக இருக்கிறவங்க இப்போ நம்மக்கிட்ட இங்கே இருக்கிறவங்களோட ஒரு பெரிய விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாளைக்கு நீங்கள் தூத்துக்குடி சைடு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட போனீங்கன்னா, தூத்துக்குடி போனீங்கன்னா உப்பு வயலில் நின்று ஒரு 3 தடவை அந்த பூமாதேவி தொட்டு கும்பிட்டுவாங்க. அந்த உப்பு மகாலட்சுமி அந்த வயலை தொட்டு கும்பிட்டுவாங்க. நம்மளுக்கு அதுலேருந்து காசு வரும்.
தொட்டு கும்பிட்டு வர்றதுனாலேயே.
ஆமாங்க. அந்த காலத்தில் மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டொன்று வச்சுக்கம்மா ஒரு சாமுண்டி படத்தில் ஒரு பாட்டு வரும் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
ஆதி காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் காலையில் எழுந்திரிச்சு பூமாதேவி தொட்டு கும்பிடுவாங்க.
அந்த ஆகாயத்தில் சூரியனை பார்த்து கும்பிடுவாங்க. சூரிய உதயமானா உழைப்பாங்க, சூரிய அஸ்தமனமானா கைரேகை மறையிற நேரம் பார்த்து தூங்கிடுவாங்க. அந்த காலத்தில் இந்த வார்த்தை எப்படின்னு தெரியுதுங்களா? கைரேகை மறையுதுன்னா யாருமே நடமாட்டம் இருக்காதுங்க. ராந்தல் நைட்டில் தூங்குவாங்க. காலையில் எந்திரிச்சோன்னுமே காலை முன்னாடி வைக்க மாட்டாங்க. கட்டிலிருந்து கையெத்தும் போது இப்படி தொட்டு கும்பிடுவாங்க. இன்றைக்கி எல்லோரும் இந்த வீடியோ பார்த்தும் கூட பூமாதேவி தொட்டு கும்பிட்டா செவ்வாய் நம்மளுக்கு நல்லா வேலை செய்யும் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அப்போது யாரை தொட்டு கும்பிட்றோமோ அவங்க நம்மளுக்கு வந்து மதிப்பு கொடுப்பாங்களாம். பெரியவங்களோட காலை போய் நம்ம தொட்டு கும்பிட்டா என்னையும் மதித்து அவர் தொட்டு கும்பிட்றாரு, நீ நல்லா இருக்கணும்னு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அப்போ உப்பு வயலில் போய் தொட்டு கும்பிட்டீங்கன்னா மகாலட்சுமி உங்களை வாழ்த்தும் இல்லைங்க. என்ன இதெல்லாம் ஒரு சயின்ஸு தானேங்க. இப்போது அந்த காலத்தில் முன்னோர்களெல்லாம் ஒரு பொண்ணு பார்த்து நிச்சயதார்த்தம் பண்ணால் உப்பு சவுளி வாங்கலான்னு நம்ம சமுதாயம் இருக்குது இல்லைங்களா? இன்றைக்கி மாப்பிள்ளை வீட்டுக்காரும் பொண்ணு வீட்டுக்காரும் வந்து நீங்கள் நகை கடைக்கிட்ட வந்துடுங்க, மளிகை கடைக்கிட்ட வந்துருங்கன்னு சொல்லுவாங்க. இந்த உப்பு வாங்கி தலையில் வச்சுட்டு ஜவுளி எடுக்கிறதுக்கு போவாங்க. காலை நேரம் உப்பு வாங்குவாங்க. கரெக்டுங்களாங்கம்மா? இந்த உப்பு வந்து அப்போ தான் வாங்குறாங்க. கரெக்டுங்களா?
கரெக்ட்.
அப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுங்க? மகாலட்சுமியை அவங்க வாங்குறாங்க. அதானுங்க.
ஆமாம்.
உப்புன்னா மகாலட்சுமியை வாங்குறாங்க. நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி ஒன்று வரப்போகுது, இந்த கல்யாணம் பண்ணி குத்து விளக்கு ஏற்ற போகிறாங்க. அதானே? ஆண்களாக இருந்தாங்கன்னா திருமணம் ஆகாதவங்க ஒரு 25 கிலோ பெரிய மூட்டையும் கூட வாங்க வேண்டாங்க. ஒரு 25 கிலோ சிப்பம்னு சொல்லும் இல்லைங்களா, அரிசி சிப்பம், அந்தளவுக்கு ஒரு 25 கிலோவோ இல்லை வசதி இருந்தால் அவங்க பெரிய ஒரு மூட்டை உப்பு வாங்கி கல்யாணம் முடிவு வரைக்கும் வீட்டில் வச்சாங்கன்னா, அதாவது வந்து கல்யாணத்துக்காக திருமணம் ஆகாதவங்க வீட்டில் வச்சாங்கன்னா அவங்களுக்கு மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வந்துருச்சல்லங்க. அவங்களுக்கு சீக்கிரமாகவே அவங்களுக்கு மகாலட்சுமி திருமணம் கல்யாணம் சீக்கிரமாக நடக்கும்.
உப்பு மூட்டையை வாங்கி வச்சோம் அப்படின்னா திருமண தடை இருக்கவங்களுக்குலாம் கல்யாணம் ஆகும்.
ஆமாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தாய் தந்தைகள் என்ன சொல்லுவாங்கன்னா, மகாலட்சுமி வந்து என் வீட்டுக்குள்ளே கால் எடுத்து வச்சுட்டா இந்த ஆத்மா சந்தோஷமாயிருஞ்சாமின்னு தான் எல்லாம் சொல்லுவாங்க. வயசானவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மகாலட்சுமி இந்த வீட்டுக்கு வரட்டு, அழகுள்ள, அறிவுள்ள, புத்தியுள்ள, ஞானமுள்ள, பாவங்கள் செய்யாத குடும்பத்தில் இருந்து ஒரு பொண்ணு வரோன்னு நான் வருங்க இந்த முருகனை பார்த்து வேண்டிட்டு இருக்கிறேன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார்.
கரெக்டுங்களா? ஏன் அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு கல்யாணம் தான் பண்ணுறோம், அது எல்லா தோஷமும் நிவர்த்தியாகி நல்ல பிள்ளையாக வந்து இந்த வம்சத்தை காப்பாற்றணும். அதுக்கு வந்து முதல் வந்து உப்பை கொண்டு போய் நம்ம வீட்டில் வச்சா முதல் வந்து மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வந்துருச்சுங்க. இனி அடுத்தது இந்த மகாலட்சுமி அது குழம்புல சமைக்கிறதுக்கும் கூட இந்த உப்பு உதவுது இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அப்போது முதல் வந்து இந்த உப்பு மூட்டையை 25 கிலோ உப்பை வாங்கி வச்சாங்கன்னா, வாங்கி வச்சதுக்கு உப்பு கரையிறதுக்குள்ளே உங்களுக்கு கல்யாணம் கூடிரும். அது ஒரு பெரிய அற்புதமான பரிகாரங்க. அதனால உப்பு வந்து மகாலட்சுமி.
சார், இப்போ நீங்கள் வந்து உப்பு மூட்டையை வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ உப்பு மூட்டையை வாங்கி நம்ம பூஜை ரூமில் வைக்கிறோம். வச்சு அதுக்கு எதுவும் பூஜை எதுவும் பண்ணணுமா சார்?
ஆமாங்கம்மா. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயா அம்மா நீங்கள் கேட்குற கேள்வியை தெரியாதவங்களுக்கு கூட தெரியும். ஒரு உப்பு மூட்டையை நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கு வந்து ஒரு பொட்டு சந்தனம் வச்சு ஒரு தீபாராதனை காமிச்சு இந்த உப்பை தொட்டு கும்பிட்டு சீக்கிரமாக மகாலட்சுமி கொண்டு வந்து இந்த வீட்டில் விளக்கேற்ற வையன்னு சொல்லி உப்பை மதித்து டெய்லி அவங்க தொட்டு தொட்டு கும்பிட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா மகாலட்சுமி எங்கே இருந்தாலும் இவங்களுடைய ஆற்றலும் வேண்டுதலும் கண்டிப்பாக நிறைவேறும். அப்போ இந்த உப்பு மூட்டை, அப்போ இதை டெய்லி தொட்டு கும்பிடுங்க. சப்போஸ் இவங்களுக்கு நல்லபடியாக அதே போல் கல்யாணம் நல்லபடியாக நடந்துருச்சுன்னா, அந்த உப்பு பரிகாரம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்னா, அந்த அத்தச்சோட உப்பை நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாது இல்லைங்களா?
ஆமா சார்.
ஆதரவற்ற ஆசிரமங்கள் நிறையா இருக்குதுங்க. எத்தனையோ பேர் துணி கொண்டு போய் கொடுக்குறாங்க, சாப்பாடு கொண்டு போய் போடுறாங்க, எத்தனையோ அரிசி பருப்பெல்லாம் கொடுக்குறாங்க. இந்த உப்பு இது வரைக்கும் யாரும் கொண்டு போய் கொடுக்கல, கரெக்டுங்களா? அப்போது இந்த குழந்தைகளுக்கு எல்லாத்துடைய சாப்பாடு வட்டல்லையுமே நம்ம கொடுத்த உப்பில் சாப்பிட்டாங்கன்னா அவங்க பண்ணக்கூடிய ப்ரேயர் வந்து கூட்டு பிரார்த்தனையாக மாறி அந்த குடும்பம் நல்லாயிருக்கும்.
ஆசிரமங்களுக்கு வந்து உப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க சார். உப்போட சேர்த்து வேற என்னென்ன நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நல்லா இருக்கும்?
உப்பிட்ட வரை உள்ளளவு நினைன்னு மனசார சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமா சார்.
அப்புறம் இந்த உப்பை தின்னவர்கள் தண்ணி குடிச்சே ஆகணும்பாங்க இல்லைங்களா? அப்போ இந்த உப்புக்குள்ளே இவ்வளோ ரகசியம் இருக்கிறனால இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த என்றைக்கும் இனிப்பாகவே வாழ்கிற மாதிரி, அவங்க சர்க்கரையாகவே வாழ்கிற மாதிரி ஒரு வெள்ளை சர்க்கரை, கரும்பு சர்க்கரை ஏதாவது இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு ஒரு காப்பி போட்டு குடிச்சுக்குவாங்க. அதுக்கு ஒரு சர்க்கரை கொஞ்சம் சேர்த்தி கொடுக்கலாங்க. அது அந்த காலத்தில் ஜவுளி வாங்கும்போது உப்பு சர்க்கரை வாங்கினாங்க பாருங்க, இது கசக்கும். அப்போ இதுக்கு மேட்ச் பண்ணுறதுக்காக அந்த காலத்துலேயே சர்க்கரை உள்ளே பண்ணியிருக்காங்க, கரெக்டுங்களா?
ஆமா சார். இனிப்பு சர்க்கரை.
இந்த உப்பு சர்க்கரை வாங்கிட்டு ஒரு மூட்டை அரிசி அவங்களால முடிஞ்சதுன்னா வயிறார அந்த குழந்தைகளுக்கெல்லாம் சாப்பாடு போடுறதுக்கு உப்பு சர்க்கரை அரிசி ஒரு பொருளை வாங்கி வச்சு 3 பொருளை உங்கள் வீட்டிலேயே உருவாக போகுது. 2 பேரும் சேர்ந்து ஒரு குழந்தையை உருவாக்கி 3 ஆக போகிறாங்க. அதனால் 3 பொருளாக உப்பு சர்க்கரை அரிசி கொண்டு போய் ஆசிரமத்துக்கு கொடுத்துட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய வம்சத்தில் நோய் இல்லாமல் நல்லா வாழுவாங்க.
சூப்பரான ஒரு தகவல் வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க சார். இப்போ வந்து ஆண்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க வந்து ஒரு பெரிய உப்பு மூட்டை வாங்கி வச்சீங்க அப்படின்னா அந்த உப்பு கரையிறதுக்குள்ள கல்யாணம் ஆயிரும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ பெண்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா பெண்கள் என்ன மாதிரி சார்?
நல்ல கேள்விங்க. ஏன்னா ஆண்களுக்கு மட்டுமே சொல்லிட்டோம் இந்த பதிவை பார்ப்பாங்க, பெண்களும் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்களே அவங்க என்ன வாங்கி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? 9 மூலிகையில் செவ்வாய்ங்கிறது துவரம் பருப்புங்க, இது சுக்கரனுங்கிறத சர்க்கரை. அப்போது உப்பு சர்க்கரை இதெல்லாமே நீங்கள் வச்சுட்டீங்க. உப்பு வந்து மகாலட்சுமி, அதனால உங்களுடைய அமைப்பாயிரு. அப்போ செவ்வாயின்னு துவரம் பருப்பாக இருக்கிறனால நம்ம குழம்புக்கு போடக்கூடிய துவரம் பருப்பு வந்து செவ்வாயுடைய ஒரிஜினல் மூலிகை, நவதானியத்தில் செவ்வாய். அப்போ 25 கிலோ துவரம் பருப்பு இவங்க வீட்டில் வாங்கி வச்சு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டாங்கன்னா பெண்களுக்கும் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும்.
25 கிலோ துவரம் பருப்பு.
ஆமாங்க. அது ஏன் 25?
சொல்லுங்க சார். ஏன் சார் 25 கிலோ?
எல்லாத்துலேயுமே ஒரு சயின்ஸ் வச்சுருப்பாங்க இல்லைங்களா?
ஆமா சார்.
கல்யாணம் எத்தனாம் இடம் உங்களுக்கு ஏதாவது தெரியுங்களாங்கம்மா? அப்போ ஒரு திருமணம் வந்து 7ஆம் இடம். 5 2 எவ்வளவுங்க?
7 சார்.
அதனால 7ஆம் இடம் திருமணம் நடக்கணுங்கிறக்காக 25 கிலோ வைங்கன்னு கிழமை எத்தனை இருக்குதுங்க மொத்தம்?
7 கிழமை இருக்கு.
சரிகம பதனிசாங், வானவில், சப்த ரிஷிகள் எல்லாமே அந்த காலத்தில் முன்னோர்கள் 7 தலைமுறை 7 7ஆக வச்சுருக்காங்க.
7 7 7 வகுத்து வச்சிருக்காங்க. ம்.
ஏன் 7 7ஆக வச்சுக்கிறாங்கன்னா, இந்த 7 இணைச்சாதான் எல்லாமே உலகம் இயங்கு. அதனால் அந்த காலத்தில் முன்னோர்கள் அப்படி வச்சுருக்காங்க. இதெல்லாம் கேட்குறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குதுன்னு நினைக்கிறேங்க.
ஓகே சார். ஆமா சார், நிச்சயமா. புதுவிதமான தகவல்களை தெரிஞ்சிருக்கும். ஆன்மீகத்தையே வந்து நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு கண்ணோட்டத்துல ஆதி காலத்துல இருந்து இதை பண்ணாங்க, இதை கனெக்ட் பண்ணி வாழ்ந்தீங்கனாலே உங்களோட லைஃப் நல்லா இருக்கும்னு சொல்றதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தகவல்களாக தான் இருக்கு.
40 வருஷத்துக்கு பின்னாடி நீங்கள் எல்லாமே வறுமையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படித்தானே இவங்கெல்லாம் வாழ்ந்துருக்காங்க. இப்போ சமீப காலத்தில் 40 வருஷத்துக்கு முன்னாடியே விஞ்ஞானம் வளராத காலத்திலேயே இப்படியெல்லாம் ஆதி காலத்தில் முன்னோர்கள் இப்படித்தானே வாழ்ந்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து மக்களுக்கு கண்டிப்பாக தேவை.
சார், இப்போ நீங்க வந்து ஆண்களுக்கு வந்து சொன்னீங்க உப்பு கரையிறதுக்குள்ள வந்து அவங்களுக்கு கண்டிப்பா கல்யாணம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி. அப்ப துவரம்பருப்பு?
இந்த துவரம் பருப்பு நீங்கள் கண்டிப்பாக இவங்களோட வாழ்க்கையில் கொண்டு போய் வச்சுட்டாங்கன்னா டெய்லி அவங்கள அந்த பொண்ணை தொட்டு கும்பிட சொல்லுங்கள். இல்லை அந்த பொண்ணு ஃபாரினில் இருக்கிறாங்கன்னா பெத்த தாய் தந்தை தொட்டு கும்பிட சொல்லுங்கள். செவ்வாய் என்பது கணவன், செவ்வாய் என்பது துவரம் பருப்பு. நல்ல கணவர் அமையணும் என் பொண்ணுக்கு, அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த துவரம் பருப்பை பூஜை பண்ணட்டும். கல்யாணமெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ உப்பு சர்க்கரை அரிசி வாங்கி கொண்டு போய் நீங்கள் கொடுக்க போனீங்கல்லங்க, அப்படியே துவரம் பருப்பு எடுத்துகிட்டு போகும்போது இந்த 3 உப்பு சர்க்கரை துவரம் பருப்பு எல்லாத்தையும் கொண்டு போய் ஆதரவற்ற முதியோர் இல்லத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாலே வஞ்சகமில்லாத ஒரு ஆத்மாக்கள் அவங்கெல்லாம்.
ஆமா சார்.
அவங்க வாழ்த்தும் போது நம்மளுக்கு இன்னும் பிளஸ்ஸிங் அதிகமாக இருக்கும்.
சார், இப்போ தர்ப பில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அந்த தர்ப பில்லை வந்து நம்ம வீட்டில் வச்சிருக்கலாமா சார்? வீட்டில் வளர்க்கலாமா?
நல்ல கேள்விங்க. தர்ப பில்லும் ஒன்று தான், தர்ப பில்லும் ஒன்று தான், கரெக்டுங்களா? தர்பேன்னு சொல்லுவாங்க, தெர்ப்பைன்னு சொல்லுவாங்க, தர்ப்பைன்னு சொல்லுவாங்க. அது ரெண்டும் ஒரே மூலிகை தாங்க. இது வீட்டில் வைக்கலாமான்னு நீங்கள் கேட்குறீங்க. இதுக்கு முன்னாடி மூலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தர்ப பில்லு எப்படி உருவாகுதுன்னு யாராவதுக்கு தெரியுங்களா? ஒரிஜினலான ரகசியம், இது வரைக்கும் உலகத்துக்கு கிடைக்காத, தேட கிடைக்காத செல்வன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி இது வரைக்கும் தர்ப பில்லு சாதாரணமாக நம்ம நினைக்கிறோம். இந்த தர்ப பில்லு எப்படி உருவாகுதுன்னு நீங்கள் நினச்சா நீங்கள் கொஞ்சம் ஆச்சரியப்படுவீங்க. இந்த தர்ப பில்லு எப்படி உருவாகுதுன்னு கேட்டிங்கன்னா, உண்மையாலுமே ஒரு மனிதராக பிறந்து எந்த பாவங்களை கையேந்தாமல் உண்மையாக வாழ்ந்து யாருக்கு துரோகங்கள் செய்யாமல் இந்த உலக மக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி புண்ணியவதி வயிற்றுல பிறந்து பொய் திருட்டு இல்லாமல் அவங்க உண்மையாக வாழ்ந்து அவங்க காலமாயிட்டாங்கன்னா அவங்கள கொண்டு போய் எரிச்சிருவாங்க. அதை எரித்து அதோட சாம்பலை எடுத்துகிட்டு போவாங்க அஸ்தி கரைக்கிறதுக்கு. அதை கொண்டு போய் அந்த தர்ப்பணம்ங்கிற ஒரு விஷயத்துக்கு அந்த அஸ்தி சாம்பலை கொண்டு போய் ஆற்றுல கரைப்பாங்க. ஆற்றுல கரைக்கும் போது அந்த சாம்பல் போய் எங்கே ஒதுங்குதோ அது அப்படியே தர்பையாக மாறிடும். அதுதான் தர்ப்பணம், தர்ப்பிணம். எப்படி
சார், அப்ப அந்த அஸ்தியை கரைக்கும் பொழுது அது ஒதுங்குற இடத்துல இருந்து தான் அந்த தர்பை அப்படிங்கிறது.
தர்ப உருவாகி அங்கிருந்து தான் உலகம் பூரா ஸ்ப்ரெட் ஆச்சுங்க. அப்போ
சார், அப்ப அந்த அஸ்திக்கு வந்து தர்பையை உருவாக்குற அந்த சக்தி இருக்கு.
தர்பை உருவா. அதனால தான் உங்களுக்கு அதே ஆத்மாவை நீங்கள் பிண்டம் கொடுக்கும்போது எது மேலே வச்சு கொடுக்குறீங்க? தர்பை மேலே.
தர்ப்பை மேல
இப்போ வருதுங்களா அவங்க முன்னோர்கள்?
சார்.
அப்போது இந்த ஜாதகத்தில் வந்து நீங்கள் அந்த முன்னோர்கள் அத்தனை பேருமே தர்ப்பணம் கொடுக்கலைன்னா அந்த திதி தோஷங்கள் இருக்குது. உங்களோட ஜாதகத்தில் வந்து மாதம் மாதம் திதி கொடுக்காதனாலையும் வருஷ வருஷம் திதி கொடுக்காதனால தான் உங்கள் முன்னோர்களுடைய தோஷத்தினால நீங்கள் பின்தங்கி போயிட்டு இருக்கிறீங்கன்னு இப்போ வரைக்கும் நிறைய மக்களுக்கு ஆன்மீகவாதிகள் சொல்லிகிட்டே வர்றாங்க. அதுக்கு காரணமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தர்ப்பை போய் அந்த அஸ்தி கரைக்கிறீங்க இல்லைங்களா, அது கரைச்சி சாம்பல் எங்கே ஒதுங்குதோ அங்கே போய் பாருங்கள், ஒரு மாதம் 2 மாதத்துக்கு அப்புறம் அந்த தர்ப்பை தானாக வளரும். அந்த தர்பை வாங்கித்தான் பிராமணர் கையில் வச்சு அவங்க வந்து பிண்ட பூஜை கொடுக்கறதுக்கு காரணம். அப்போ இந்த தர்பை வந்து இப்போ நீங்கள் ஒரு உதாரணம் கராணம்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
கரணம்,
இல்லைங்க, கராணம் சூரியன் பாம்பு வந்து மறைக்கிற சூரிய கிரகணம்னு சொல்லுவீங்க.
கிரகணம், சூரிய கிரகணம், சந்திர கிரகணம்.
சூரிய கிரகணம் பண்ணும்போது தர்ப்பப்பிள்ளை தண்ணியில் போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம் சார். இந்த குடத்துல சமையல் அந்த உப்பு பருப்பு இதுலலாம் போட்டு வைப்பாங்க.
சாமியே பாதுகாப்புக்கு பண்ணக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குதுங்க? தர்ப்பைக்கு தான் இருக்குது.
தர்ப்பைக்கு
ஏன் அப்படின்னா அந்த சாமியுடைய பவரை வந்து கெரானத்தன்னைக்கு அந்த பவரை இழுத்துருச்சுன்னா கோயில் இருக்கக்கூடிய சக்தி குறைஞ்சிருங்களா, கோயில் இருக்கக்கூடிய சாமி சிலையில் இருக்கக்கூடிய ஆற்றல் சக்தி குறையும்னு சொல்லி இந்த தர்ப்பப்பில்லை வந்து ஃபுல்லாக மூடி வச்சு கெராணம் போனதுக்கப்புறம் வீடு வாசலாக கழுவி அவங்களுக்கு ஒரு ஹோமம் பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து சாமிக்கு ஊற்றி அதுக்கப்புறம் தான் சக்தி மீண்டும் இழந்து கொண்டு வர்றாங்க. அப்போது இந்த தர்பையை போட்டு மூடி வைக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இவங்களே மேலே காமிச்சிட்டாங்க, முன்னோர்களே நீங்கள் எல்லாம் சேர்ந்து என் தெய்வத்தை காப்பாற்றுங்கன்னு. புரிஞ்சுங்களா? தர்ப வந்து முன்னோர்கள், அதோட ஆத்மா தான் மேலே இருக்குது. கீழே நீங்கள்லாம் வாழ்ந்த கோயில், நீங்கள்லாம் வளர்ந்த கோயில், நீங்கள்லாம் கும்பிட்ட கோயில், நீங்கள்லாம் உங்களோட பாதம் பட்ட இடம். அப்பேற்பட்ட தெய்வ சக்திக்கே கெரான தோஷம் வரக்கூடாதுங்கிறக்காக முன்னோர்கள் எல்லாம் தர்பை வச்சு என்னை வச்சு ஆசீர்வாதம் பண்ணி அந்த தர்பை வந்து அங்கே வச்சு மூடி வைக்கும்போது அந்த சயின்ஸ் வந்து ஒரிஜினலாக தெய்வத்தையும் கூட கட்டுப்படுத்துதுங்கன்னு சொல்லுவோம்.
வாழ்க்கையவே வந்து அறிவியலோட கனெக்ட் பண்ணி தான் நம்மளோட முன்னோர்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க.
இதை சொல்லுங்கள், அறிவியலோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, நாம் அறிவோடு வாழணுங்கிறத அதை சொல்ல வருது. கரெக்டுங்களாங்கம்மா?
Correct sir, correct.
அது வந்து ஏன் அப்படி ஜோதிடர்கிட்ட போனால் என்ன ஒரு இதுன்னு கேட்டிங்கன்னா, எதையும் மாற்ற முடியாது. பிறக்கும்போது என்ன கொண்டு வந்தீங்களோ அதை வச்சு தான் வாழ போகிறீங்க. நாளைக்கு இந்த திசை மாறப்போகுது, இதன் மூலியமாக உனக்கு ஒரு விரயம் வரப்போகுதுன்னு சொன்னால் நீங்கள் உஷாராயிக்கலாம் இல்லைங்களா? அதுக்கு அஸ்ட்ரோ தேவைப்படுது. ஜோதிடம் வந்து ஏன் தேவைப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு உங்களுக்கு ஒரு விரய திசை நடக்குதுங்க. இந்த விரய திசையில் இது வரைக்கும் யதார்த்தமாக வாழ்ந்துட்டீங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்காக ஜோதிடத்தில் ஒரு விரய காலம் வந்தால் சம்பாரிச்சதை நீங்கள் இழக்க வேண்டாம். சாதாரண மனிதனாக இருந்தால் பரவாயில்ல, நல்லா வாழ்ந்தவங்க இழந்துடக்கூடாதுங்கிறக்காக வருமுன் காண்பது தான் ஜோதிடம். வருமுன் காண்பது, நாளைக்கு இழந்ததுக்கப்புறம் இப்படி நடந்திருக்கலாம்ங்கன்னு சொல்கிறத விட, இந்த திசை நடக்குது, இதில் நீங்கள் வந்து இடம் வாங்குறீங்க, சொத்து வாங்குறீங்க, எல்லாம் வாங்குறீங்க, இதையெல்லாம் காப்பாற்றி வைக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் தேடிக்கிங்க, ஒரு ஆதிகால பரிகாரம் தேடிக்கிங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இவங்க எல்லா சொத்தையும் இழக்காமல் நல்லபடியாக வச்சுக்கோன்னா முதல் தர்மம் பண்ணணுங்க. இப்போ வருஷத்தில் ஒரு நாள் நீங்கள் ஒரு 5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா ஒரு 10,000 ரூபாயாவது வந்துங்க ஒரு குழந்தைகளை கூப்பிட்டு வந்து நீங்கள் சாப்பாடு அன்னதானம் போட்டு அந்த குழந்தைய வாழ்த்துனாங்கன்னா அந்த தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையுமா தீரும்னு எந்த புக்கிலையும் எழுதி வைக்க. முன்னோர்கள் வந்துங்க அந்த காலத்தில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையும்னு எதற்காக கொடுத்தாங்கன்னா, இந்த ஜென்மத்திலேயாவது பாவ ஆத்மாவை ஒரு வயிற்றுல பிறந்துங்கூட பரிகாரங்கள் தேடி புண்ணிய ஆத்மாவாக வாழ்ந்துட்டு போங்கங்கிறக்காகத்தான் இந்த உலகத்தில் ஆதிகால பரிகாரம்னு ஒன்று நிலச்சி நின்றுதுங்க. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் எல்லா மக்களுக்கும் பரிகாரங்களை மக்கள் தேடுறதுக்கு காரணமே ஆன்மீக வழிபாட்டில் போய் தான் ஒரு மனிதனை வந்து வாழ்க்கையை ஜெயிக்க வைக்க முடியும்.
இப்போ நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் ஆகாம இருக்குல்ல சார். அப்போ கல்யாணம் ஆகாம இருக்கிறதுக்கு வந்து அவங்க கோவில்ல போய் எந்த மாதிரியான வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகும் சார்?
இந்த திருமணம் ஆகிறதுல நிறையா பரிகாரங்கள் நிறையா கொடுத்துருக்காங்க, மக்களுக்கு நிறைய போய் சேர்ந்துருக்குது. ஒரு விசித்திரமான பரிகாரம் இது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு பரிகாரத்தை நீங்கள் கேட்டதுனால உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. இப்போ ஒரு சிவன் பக்தராக இருக்கிறார், சிவன் கோயிலுக்கு போகிறாங்க, பூஜை பண்ணுறாங்க, சாமி கும்பிட்றாங்க, எல்லாமே வராங்க. என்னுடைய பெண்ணுக்கோ என்னுடைய பையனுக்கோ திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் சிவனோட மூலிகை என்னன்னு உங்களுக்கு தெரியுங்களா? வெரி குட், வில்வ மரம்.
வில்வ மரமா சார்?
கரெக்டாக சொன்னீங்க, வில்வ மரம். அப்போ சிவன் எதில் குடியிருக்காருங்க? வில்வ மரத்தில் குடியிருக்காரு.
வில்வ மரத்துல குடியிருக்காரு.
அப்போ வில்வ மரத்துக்கு அடியில் வேர் இருக்குது. இந்த வேர் கட்ட போய் நீங்களே ஒரு சிவலிங்கம் வாங்கிட்டு போய், சிவலிங்கம் வந்து உங்களுக்கு எது வேணாலும் இருக்கலாம், உங்களுக்கு உருவமாக இருந்தால் போதும். கண்ணாடி லிங்கமாக இருக்கலாம், ஸ்படிக லிங்கமாக இருக்கலாம், மரகத லிங்கமாக இருக்கலாம், இல்லை வெள்ளி லிங்கமாக இருக்கலாம், எந்த லிங்கமாக இருந்தாலும் பரவாயில்லை. ஒரு லிங்க சிலை ஒன்று வாங்கிட்டு போய் அந்த ஒரு வெத்தலை ஒன்று கொண்டு போய் வில்வ மரத்தடி மேலே வெத்தலை வச்சு, வெத்தலை மேலே கொண்டு போய் அந்த லிங்கத்தை வச்சு அது பால், பன்னீர், தேன், இளநீ, மஞ்சள் நீர், திருமஞ்சனம், அபிஷேகம் எல்லாம் பண்ணி சிவபுராணம் பாடியோ இல்லை பூஜை புனஸ்டானம் பண்ணியோ சிவபெருமானை கும்பிட்டு நல்லபடியாக பூஜை பண்ணி அந்த அந்த மரத்தை மஞ்சளை தொளிச்சு பொட்டு சந்தனம் வச்சு பூஜை பண்ணி என் பெண்ணுக்கு சீக்கிரமாக திருமணம் நடக்கணும் சிவபெருமானேன்னு அவங்களுடைய தலைவிருட்சத்துக்கிட்டேயே போய் சொல்லிட்டு வரோம். எப்படிங்க? வில்வம்ங்கிறது அவங்களோட தலைவிருட்சம். அந்த தலைவிருட்சத்துக்கிட்டேயே நீங்கள் சொல்லிட்டு வரீங்க. அப்படி சொல்லும்போது அந்த தெய்வத்தினுடைய சக்தி ஆற்றல் அந்த லிங்கத்துக்குள்ளே பவர் வரும். அதை எல்லாம் முடிச்சுட்டு இதில் ஒரு சக்தி வாய்ந்த என்ன விஷயம்னா, அந்த லிங்கத்தை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துருங்க.
பூஜையெல்லாம் முடிச்சுட்டு
பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த பவரை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் 48 நாளைக்கு அந்த லிங்க பூஜை பண்ணி விளக்கேற்றி சுத்த வத்தம் பண்ணி நீங்கள் வச்சிருந்தாலே அந்த வீட்டில் ஒரு நல்ல செய்தி வந்து சீக்கிரமாக திருமணம் நடக்குங்க.
சார், இப்போ நீங்க வந்து வில்வ மரத்துக்கு அடியில வந்து சிவபெருமானோட அந்த லிங்கத்தை வச்சுட்டு பூஜை பண்ணுங்கன்னு சொன்ன வரையும் ஓகே சார். அதை திரும்ப வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்களே. ஏன்னா நம்மள நிறைய பேருக்கு வந்து, ஏன்னா எனக்கே வந்து ஒரு பயம் இருக்கு. என்னன்னா அந்த லிங்கத்தை வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தோம்னா அதுல இருந்து எதுவும் பிரச்சனை ஆகாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் இருக்குல்ல சார், அதுக்கு என்ன சொல்றீங்க?
கேள்வி நீங்கள் ஒரு அற்புதமான கேள்வி கேட்டீங்க. இந்த உலகத்தில் சிவன் இல்லாமல் எதுவும் இல்லை. அதாவது வந்து பொதுவாகவே மக்கள் வந்து எப்படி இருக்காங்கன்னா, அந்த காலத்தில் முக்கால்வாசி சிவன் கோயில் வந்து ரொம்ப உற்பத்தமாக இருக்கும், நிறைய இருக்கும் இல்லைங்களா? சிவன் கோயில் சிவபக்தராகவே இருக்காங்க.
ஆமா சார்.
நேற்றுக்கு எங்கூட நான் ஒரு பதிவு பார்த்தேங்க. நம்ம கோவிலில் ஒரு திருவிழா தேர் நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சக்கணக்கான ருத்ராட்சியில் லிங்கம் செஞ்சு அவங்க தலை மேலே வச்சு ஒரு ஒரு கோயிலுக்கும் போய் அந்த லிங்கத்தை சுற்றிட்டு வராங்க. அவர் அசால்ட்டாக பதில் சொல்கிறாருங்க, இது உங்களுக்கு தலையெல்லாம் வலிக்கிறீங்களான்னா அதெல்லாம் சிவன் பார்த்துக்குவாருங்க. தலையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 கிலோ இருக்கும். அந்த 15 கிலோங்கிறது ஒரு குடம் தண்ணிக்கு சமங்க. ஆனால் அவர் அசால்ட்டாக எடுத்துகிட்டு போகிறாரு, எல்லாம் என் உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் சிவன் பார்த்துக்குவாருங்கிறாரு. அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கோவிலில் சுற்றி கோவிலில் கிடைக்கிற பவர் அந்த ஸ்டோரேஜ் ஆகுதுங்க அந்த லிங்கத்துக்கு. அப்போ அதே போல் நீங்கள் அந்த லிங்கத்தை வந்து வில்வ மரத்தடியில் கொண்டு போய் அந்த லிங்கத்தை வச்சாலே அந்த வில்வ மரத்து அடியில் இருக்கக்கூடிய சக்தி அந்த லிங்கத்துக்கு வந்துடும். இந்த பவரை நீங்கள் ஒரு கட்டை விரல் அளவுக்கு தான் நீங்கள் லிங்கம் வைக்க போகிறீங்க. ரொம்ப பெரிய லிங்கம் வச்சு பூஜை பண்ணால் தான் வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது, அதுக்கு ஒரு கோயிலில் வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு கட்டை விரலுங்கிறது என்னங்க, ஒரு இப்படி ஒரு இஞ்சி, ஒரு இவ்வளவு இஞ்சியில் இருக்கும். இந்த கட்டை விரல் எவ்வளவோ அவ்வளோதான் ஒரு லிங்கம் வைக்கிறீங்க. அந்த லிங்கத்தை வச்சு நாம் வந்து உருவ வழிபாடாக பண்ணணுங்கிறதுக்காக சிவபுராணம் படித்து நம்ம சிவன் பூஜை பண்ணி நம்ம வழிபாடு பண்ணுறதுக்காக அந்த பவர் பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே வச்சுருந்தோம்னா அது யாரோ ஒருத்தர் காலில் படும், கையில் படும். இதே ஒரு தெய்வீகமான ஒரு மூலிகையாக இருக்கக்கூடிய சக்தி வந்து சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்தை கொண்டு வந்து நம்ம வீட்டில் கொண்டு வந்து முறையாக வச்சு அதுக்கு விளக்கேற்றி பூஜை பண்ணி சாமி கும்பிட்டா எந்த தப்பும் இல்லைங்க. நீங்கள் வைக்கிற பொருள் எவ்வளவு நீளம்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய கட்டை விரலோட சைஸில் தான் லிங்கம் நம்ம வைக்க போகிறோம். அப்போ அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க, இந்த விரலுடைய அளவு உங்கள் குடும்பத்தில் யாருது எவ்வளவு நீளம் இருக்கோ அதுக்கு கீழே ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்கக்கூடிய லிங்கத்தை வச்சு பூஜை பண்ணலான்னு. அதனால தான் ஒரு காலத்தில் உங்களுக்கு ஒன்று தெரியுமாங்க, சாமி இப்போ எங்களுதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா லிங்க பூஜைன்னே கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணுவாங்க.
கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி லிங்க பூஜை.
கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி லிங்க பூஜை பண்ணுவாங்க. அந்த லிங்கம் எவ்வளவு சைஸ் இருக்குன்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ சைஸ் தான் இருக்கும். மாவுக்கல் இருக்குது இல்லைங்களா, மாவுக்கல்லுன்னு சொல்லுவாங்க. மாவுக்கல்லுலேயே லிங்கம் அழகாக செதுக்கி பொண்ணு வீட்டுக்காரு மாப்பிள்ளை வீட்டுக்காரு மண்டபத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 பேர் அவங்க பங்காளிகள்லாம் உட்காந்து ஒரு வெத்தலை மேலே லிங்கத்தை வச்சு ஒரு பெரிய மனுஷன் எல்லோரும் சேர்ந்து அதுக்கு பால், பன்னீர், அரப்பு, சீவக்காய் என்னென்னமோ அதுக்கு எல்லாம் அபிஷேகம் பண்ணி அதுக்குள்ளே திருநூறு, சந்தனம், குங்குமம், ஒரு காயினு, நாணயம் எல்லாம் வச்சு ஒரு மஞ்சள் துணியில் நல்லா சுருட்டி முடிஞ்சு இறுக்கி இந்த கையில் கட்டி விட்ருவாங்க கல்யாணத்தன்னைக்கு.
பொண்ணு
மாப்பிள்ளைக்கு ஆண் லிங்கம், பொண்ணுக்கு வந்து பெண் லிங்கம். இது ரெண்டும் அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு கையில் வந்து இருக்குங்க. இது கல்யாணம் முடிஞ்சு மங்களியமெல்லாம் முடிச்சுட்டு போய் அன்னைக்கு சாந்தி முகூர்த்தத்தன்னைக்கு தான் அதை அவுத்து இந்த ஆண் லிங்கத்தை பெண் லிங்கத்தை சூட் கேஸ்குள்ளே போட்டு வச்சுக்குவாங்க. அப்போ அந்த லிங்கத்தை வந்து தெய்வீகமாக அந்த காலத்திலே வச்சிருக்காங்க. அப்போ அந்த லிங்கம் வந்து அவங்களோட ஆயுள் காலத்தை வரைக்கும் அந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் லிங்க வழிபாடு பூஜை பண்ணித்தான் அவங்க இந்த உலகத்துக்கே வந்திருக்காங்க. அப்போ அந்த சிவலிங்கம் அன்னைக்கே அவங்க கையில் செதுக்கிறது முன்னோர்கள் எவ்வளோ செதுக்கியிருக்காங்க, இவ்வளோ தான் செதுக்கியிருக்காங்க.
விரலை விட கம்மியா.
கட்டை விரல் அளவுக்கு. இப்போ இவ்வளோ பெருசுங்கிறது ரொம்ப பெரிய விஷயந்தான். அது ஒரு சின்ன லிங்கமாக நீங்கள் ஒரு வெள்ளியில் செய்யலாம், வசதி வாய்ப்பு இருந்தால் தங்கத்தில் செய்ய, எது செஞ்சாலும் கட்டை விரலுக்கு கீழே செஞ்சு அதை கொண்டுட்டு போய் நீங்கள் பவர் பண்ணுறதுக்காகத்தான் நீங்கள் அங்கே எடுத்துகிட்டு போகிறீங்க. இப்போ 4000 வருஷம் ஒரு பழமை வாய்ந்த ஒரு சிவனுடைய ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்துக்கு கீழே ஒரு பெரிய சக்தி அந்த வில்வ மரத்தடியில் ஒரு பவர் இருக்குது. அங்கே கொண்டு போய் அவரோட இணைஞ்ச ஒரு லிங்கத்தை வச்சு நீங்கள் ஒரு அபிஷேகம் பண்ணினாலே அந்த இறையாற்றல் அந்த தெய்வத்துக்கு வந்து அந்த பவரை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய வீட்டுக்கு சுபிட்சமாக இருக்கணுங்கிறக்காக எடுத்துகிட்டு வந்து உங்கள் தலைமுறை தலைமுறையாக அதை கும்பிட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றீங்க. இதை வருஷ வருஷம் பவர் குறைஞ்சிருச்சுன்னா வருஷ வருஷம் நீங்கள் வந்து அதே வில்வ மரத்தடியில் எங்கே இருந்தாலும் சரி நீங்கள் வச்சு பூஜை பண்ண பண்ணால் சிவன் வந்து உங்களுடைய பார்வைப்பட்டாலே எல்லா தோஷம் நிவர்த்தியாகும், நல்லாயிருக்கும்.
நிச்சயமா. கல்யாணம் ஆகாம இருக்கவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும், என்ன மாதிரியான வழிபாடு பண்ணணும் அப்படிங்கறத சொல்லிட்டீங்க சார். இப்ப இந்த இதுல வந்து என்னன்னா, கல்யாணம் ஆனவங்களுக்குள்ளேயே வந்து அந்த ஒற்றுமை இல்லை, நிறைய சண்டை சச்சரவு இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்குல்ல சார். அப்ப அவங்க ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்?
இந்த கேள்வியெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா கணவன் மனைவி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வெளி உலகத்துக்கு தெரியும். ஆனால் அவங்க அந்யூன்யமாக வாழ்கிறாங்களான்னு யாருக்காவது தெரியுங்களா?
தெரியாது சார்.
அதாவது உள்ளத்துக்குள்ளேயே நிறைய விஷயத்தை புதைச்சி வச்சுக்கிட்டு கணவனோட கௌரவத்தையும் போய் தப்பாக வெளியில் சொன்னால் தன்னுடைய மனைவிக்கே அசிங்கன்னு சொல்லி யாரும் சொல்லாமல் நாங்கள் அந்யூன்யமாக தான் வாழ்கிறோன்னு சொல்லி நிறைய பேர் இந்த உலகத்தில் வெளியே தெரியாமல் வேஷம் போட்டும் கூட வாழ்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்கெல்லாம் உண்மையாக வாழ்ந்துட்டு போகணும் அல்லவா? அதுக்கு தானே திருமணம் பண்ணுறோம்.
ஆமா சார்.
அப்போது குடும்ப வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை, சந்தோஷம், ஒரு குழந்தை பெற்றுக்கோ எல்லாத்துக்கும் வேணும்னா ஒரு கணவன் மனைவியோட அந்யூன்யம் வேணும்னா அதுக்கு ஒரு ஆதிகால பரிகாரம் உங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். அரசனுடைய நாற்று பார்த்துருக்கீங்களா? அரசனுடைய வேறு, அரசன் வேறு பார்த்துருக்கீங்களா?
அரச மரத்தோட வேர்.
அரச மர நர்சரியில் போனீங்கன்னா அரச மரத்தினுடைய நாற்று கிடைக்குமா?
ஆ
வேப்ப மர நாற்று கிடைக்குங்களா?
கிடைக்கும் சார்.
இந்த ரெண்டு நாற்றை எடுத்துகிட்டு போய் ஒன்று உங்களுடைய குலதெய்வம் கோயிலில் கொண்டு போய் அரசனும் வேம்பும் ஆணும் பெண்ணும் கணவன் மனைவி அதுங்க, இது ரெண்டையும் கொண்டு போய் பக்கம் பக்கமாக நட்டை வச்சு அந்த குலதெய்வம் கோயிலில் தண்ணி ஊற்றி அது உயிர் வந்து ரெண்டு நல்லா வளர்ந்து வந்துருச்சுன்னா அது எப்படி ரெண்டு ஒன்றா சேர்ந்து இணைஞ்சு சந்தோஷமாக இருக்குதோ அதே மாதிரி அதை வச்ச அந்த விருட்சம் வாழ்த்தும் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அரசனும் வேம்பும் ஆணும் பெண்ணும் கணவன் மனைவி, இதை வச்சு அது வளர வளர இவங்க வாழ்க்கை நல்லா அந்யூன்யமாக வளரும். ஒரு ரெண்டு பேர்த்துக்குள்ளே நல்ல ஒரு அந்யூன்யம் சேரும். அது பாருங்கள், அரச மரம் அப்படியே வளர்ந்து வரும், வேப்ப மரம் அப்படியே இவ்வளோ தூரம் வளர்ந்து வரும். வச்சது இவங்க தான். இந்த வளர்ந்து வந்து இந்த இலை போய் அந்த அரச மரத்தை முட்டும், அந்த அரச மரம் போய் அந்த வேப்ப மரத்தை முட்டும். கரெக்டுங்களா? அப்போ இது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகும்போது இது ஒரு கை கோர்த்த மாதிரி தாங்க விருட்சம். அப்போ இவங்க யார் இந்த மூலிகை வச்சாங்களோ அந்த விருட்சம் வாழ்த்திக்கிட்டே இருக்குங்க. ஒரு ஒரு தடவை மழை வரும்போதும் அதுக்கு உயிர் வரும்போதெல்லாம் வாழ்த்தும். அப்போ யாரெல்லாம் கணவன் மனைவி வீட்டுக்குள்ளே பிரிவினையாக இருக்காங்களோ, இல்லை வெளியில் சொல்லாமல் அவங்க அந்யூன்ய வாழ்க்கையில் இல்லாமல் இருக்காங்களோ, உறவுகள் இல்லாமல் இருக்காங்களோ, இவங்க எல்லாருமே அரசனும் வேம்பும் கொண்டு போய் குலதெய்வம் கோயிலில் கொண்டு போய் வைக்கலாங்க.
குலதெய்வ கோவில்ல போய் இந்த மரத்தை வச்சிடுறாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா தானே சார் வளரும். அப்ப அது கொஞ்சம் கொஞ்சமா தான் இவங்களுக்குள்ள அந்த ஒற்றுமை வருமா, இல்ல அது வச்சு கொஞ்ச நாள்லயே அவங்களுக்கு அந்த ஒற்றுமை வந்துருமா?
அந்த பூமாதேவிக்கு தெரியும் இல்லைங்களா? நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு சொல்லி நாற்றை கொண்டு போய் விதைச்சி பூமியில் முளைச்சிட்டாலே அது வேலை செய்யுங்க. ஏன்னா நான் உயிரோடு வந்து அதை விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. என்னங்கம்மா? விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. எப்படி எத்தனை சூரிய உதயமானாலும் விதைகள் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுபோல் அது விதை முளைச்சி நமக்காக அது கருகி போகாமல் வந்துருச்சுன்னா என்ன கொஞ்சம் நாளைக்கு அதை பாதுகாப்பு பண்ணணுங்க. கொஞ்சம் குழந்தை வளர்த்துன மாதிரிங்க. பிறந்த குழந்தை எந்திரிச்சு நடக்காது, அதுக்கு ஒரு வருஷமான எட்டி வைக்கி. அதுபோல் அதுக்கு ஒரு வருஷம் பாதுகாப்பு பண்ணி அந்த மரத்தை வச்சா சொல்கிறாங்க இல்லைங்களா, தேங்காய் மரத்தை வச்சவங்க தேங்காய் தின்னுட்டு தான் போவாங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்க.
ம்.
அதுபோல் வாழ்ந்து வச்சதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லைங்களா?
ஆமா சார்.
இப்போ இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசனும் வேம்பும் அந்த இடத்துல முன்னோர்கள் அந்த காலத்தில் ஏன் ஒரு விநாயகர் கோயில் பக்கத்தில் வச்சாங்க? அரச மரத்தினுடைய காற்றும் வேப்ப மரத்தினுடைய காற்றும் அது மேலே படும்போது அவங்களுக்கு கல்யாணமே பண்ணி வச்சுருக்காங்க முன்னோர்கள் அந்த காலத்தில். அரசனும் வேம்பு தான் ஆண் பெண்ணுன்னு சொல்லி. அப்போ இந்த அரச மரத்துக்கும் வேப்ப மரத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மகத்துவம் இருக்கிறதுனால தான் இப்போ நீங்கள் ஒரு உதாரணம் சொல்கிறேங்க. திருமணம் ஆகும் இல்லைங்களா, மணவரையில் உட்காருவாங்கல்லங்க பொண்ணு மாப்பிள்ளை. அரச மரத்துலேருந்து வாது, வேப்ப மரத்துலேருந்து வரக்கூடிய வாது ரெண்டையும் சேர்த்து காப்பு கட்டுவாங்க. எப்படிங்க இந்த பானையெல்லாம் வச்சு இந்த எப்படிங்க இந்த ஒரு அரச மரம் வேப்ப மரம் எதுக்குன்னா ஆள் போல் தழைச்சு அருகம்போல் வேரூன்றி இது மாதிரி ஒரு கிளையாக வளரணுங்கிறக்காக ரெண்டு எண்ணத்தை கொண்டு வந்து இணைப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா இப்போ கூட சமீபமாக ஒரு கல்யாணத்தில் பார்த்து அதை பார்த்து ஒரு பரிகாரமாக பிறந்தது. அப்போ இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் அரசனை வேம்பு இங்கே அந்யூன்யமாக இருந்து இது எல்லாம் சேர்ந்து தான் அவங்க சுற்றி வராங்க. இதெல்லாம் கிடச்சதுன்னா ஒரு பெரிய வரப்பிரசாதங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. அப்போ இதை கொண்டு போய் வச்சா இவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க இல்லைங்களா. இதெல்லாம் அந்த காலத்தை இயக்கியிருக்காங்க முன்னோர்கள் வந்து அதை இயக்கியிருக்காங்க. அதனால அரசனு வேம்பும் குலதெய்வம் கோயிலில் தான் வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா குலதெய்வமே ஒருத்தருக்கு தெரியல, அவங்க எங்கே கொண்டு போய் வைப்பாங்க இல்லைங்களா. அதனால சிவனுடைய ஆலயமோ ஒரு பெண் தெய்வத்தினுடைய காளி கோயிலோ அம்மன் கோயிலோ ஏதோ ஒரு தெய்வ ஸ்தலத்தில் கொண்டு போய் அது யாருக்கும் பின்னமில்லாத ஒரு இடத்துல இன்றைக்கி வைக்கிறது அது ஆலமரமாக விருட்சமாக வர்ற மாதிரி தான் அரச மரம் வருங்க இல்லைங்களா. நாளைக்கு அது வந்து காலாகாலத்துக்கு அந்த மரத்தை வெட்டி போட்டாங்கன்னாலும் நம்மளுக்கு மனசு அச்சமாக இருக்கும். அதனால் வைக்கும்போது ரொம்ப பார்த்து வைக்கணுங்க. இந்த இடத்துல வச்சுக்கலாங்களான்னு அவங்க அந்த கோவிலில் அனுமதி வாங்கி அந்த இடத்துல பாங்காக வச்சுட்டாங்கன்னா அது ரெண்டு வளர்ந்து நீங்கள் நல்லா வாழ்ந்துட்டு போய் என்னைக்காவது அந்த கோயிலுக்கு போகும்போது இது நான் வச்ச மரம், உண்மையாலுமே நான் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறேன்னா இந்த மரம் தான் சாட்சின்னு அந்த மரத்தை அவர் வந்து அப்படியே தாவி பிடிச்சி அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். பார்த்துருக்கீங்களா? அந்த ஒரு ஃபீல் வரும், அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் கிடைக்கும். பாரு, இது ஒருத்தர் ஜோசியர் சுப மாரிமுத்துன்னு ஒருத்தர் சொன்னார், நம்ம சேனலில் ஐபிசி சேனல் பக்தியில் வந்து நம்ம பார்த்தோம், இந்த பரிகாரத்தை செஞ்சு இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார்னு வச்சுக்கோங்களேன். இது போல் ஆயிரக்கணக்கான குடும்பம் நல்லா இருக்கும் இல்லைங்களா.
கண்டிப்பா.
ஒருத்தர் வளர்ந்து வர்றதுக்கு 1000 பேர்த்துக்கு அதான். நீங்கள் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சொட்டு தான் விஷம்னு நீங்கள் எல்லோரும் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம், அப்படித்தானுங்க. ஒரு பானையில் ஒரு சொட்டு விஷம் கலந்துட்டா இந்த பானை பூராமே அப்படின்னு தான் உலகம் நம்பிட்டு இருக்குதுங்க.
விஷம் தான்.
நாம் கொஞ்சம் பாசிட்டிவாகவே நினச்சி பார்க்கலாங்களே. ஒரு பானை தண்ணியில் ஒரு சாமியோட ஒரு சொட்டு தீர்த்தத்தை ஒரு சொட்டு விட்டீங்கன்னா பானை பூரா தீர்த்தம் தானே.
கண்டிப்பா.
அப்படி நினச்சி நம்ம இந்த உலகத்தில் கொஞ்சம் காலம் தான் வாழ போகிறோம், நல்லா வாழ்ந்துட்டு போகலாங்களே அந்யூன்யமா.
நிச்சயமா, நிச்சயமா.
கரெக்டு தானுங்கம்மா. என்றைக்குமே நம்ம நெகட்டிவ் வேண்டியதே இல்லைங்க, அந்த பாசிட்டிவ் தான் நம்மளுக்கு வேணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த உலகத்தில் கெட்டதெல்லாம் ஒதுக்கிட்டு நல்லதை மட்டும் கண்டுபிடிச்சி வாழ்ந்து பழகுங்கன்னு முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்த அரசனும் வேம்பும் கண்டிப்பாக இந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது. இது ஒரு எங்கேயாவது ஒரு மரத்தடியில் இருந்தாலும் கூட இதை பிடுங்கி கொண்டு வந்து அதைய அந்த இலையை பிடுங்கி ரெண்டையும் கொண்டு வந்து அரசனும் வேம்பும் அந்த காலத்திலேயே முன்னோர்கள் இதை வச்சதுனால இவங்க ஒரு கோவிலில் வைக்கிறது ஒரு ஆதிகால பரிகாரம்ங்க. எல்லாரும் நல்லா இருப்பாங்க.
சார், இப்போ வந்து தர்ப்பப்பில் வீட்டில் வளர்க்கலாமா அப்படிங்கிறதுல தொடங்கி இப்போ திருமணம் ஆகாதவங்க வந்து எந்த மாதிரியான பரிகாரங்கள் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகும் அப்படிங்கிறதையும், சிவலிங்கத்தை திரும்ப வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வர்றதுனால என்னென்னலாம் நம்மளோட வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதுல தொடங்கி நீங்க இப்ப ஒரு கணவன் மனைவி வந்து ஒற்றுமையா வாழணும் அப்படின்னா அரச மரமும் வேம்பு மரமும் வச்சா போதுன்ற அளவுக்கு நிறைய பயனுள்ள தகவல்களை வந்து எங்களுக்கும் எங்களோட நேயர்களுக்கும் சொல்லியிருக்கீங்க சார். நன்றி.
ரொம்ப நன்றிங்கம்மா. வணக்கங்க.
Hindustan College of Arts and Science, Chennai. 100% merit scholarship available. Admissions open for the academic year.
Any summer holidays kannu call GT Holidays pannu. South India's number 1 travel brand.